உங்கள் லேப்டாப் அல்லது பிசியிலிருந்து வாட்ஸ்அப்பில் வேர்ட் ஆவணத்தை அனுப்புவது எப்படி என்பது இங்கே. வாட்ஸ்அப்பில் வேர்ட் ஆவணத்தை அனுப்புவது மிகவும் எளிமையானது மற்றும் சுலபமானது. அதை செய்வதற்கான படிப்படியான முறையை நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். முதலில் உங்கள் இணைய உலாவி அல்லது வாட்ஸ்அப் பயன்பாட்டிற்கு செல்லவும். எனது பிசி அல்லது லேப்டாப்பில் வாட்ஸ்அப் பயன்பாடு இல்லை. அது இருந்தால் நேரடியாக திறக்கலாம். இல்லை என்றால் பிரவுசரில் web.whatsapp.com என டைப் பண்ணுங்க. நான் ஏற்கனவே தளத்தில் இருக்கேன். உங்களுக்கு வேர்ட் டாக்குமெண்டை எப்படி அனுப்புவது என்று காட்டுகிறேன். இப்படி. இப்படி அல்லது இங்கே. முடிந்தது. முன்னோட்டம் கிடைக்கவில்லை. ஆமாம், எந்த முன்னோட்டமும் இல்லை. அனுப்பு என கிளிக் செய்தால் அது அனுப்பப்படும். இப்போது பதிவிறக்க கிளிக் செய்தால் போதும். ஆக உங்கள் பிசி அல்லது லேப்டாப்பில் இருந்து வாட்ஸ்அப்பில் வேர்ட் ஆவணத்தை இப்படித்தான் அனுப்புவது. இது உங்களுக்கு உதவியது என்று நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம்.
உனக்கு தாடி இல்லையா? என்னைப் போலவே தாடி வேண்டுமா? புருவங்கள் இல்லை, முடி இல்லை, வழுக்கை. ஆண் பெண்களின் இளமை அழகை மீட்க உதவும் ஒரு புரட்சிகர பிராண்டின் நிறுவனர் நான். உனக்கு தாடி, புருவம், முடி இல்லையா? 3 மாசத்துக்குள்ள வளர வைக்க நான் உதவுறேன். என் வழுக்கை மருந்தால் 3 மாதத்தில் தாடி வளர்த்தேன். உங்களை அழகா, நம்பிக்கையா, சந்தோஷமா மாத்த முடியும். வாங்க நண்பா.